நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியர்களிடையே பிரபலமாக முதலீட்டு திட்டமாக பிக்சட் டெபாசிட் திட்டங்கள் உள்ளன. இந்த திட்டங்களில் முதலீடுகளை பொதுத்துறை, தனியார் மற்றும் ஸ்மால் ஃபைனான்ஸ் வங்கிகளும் ஈர்க்கின்றன. இந்நிலையில் வங்கிகளை பொறுத்து பிக்சட் டெபாசிட்டுக்கு உண்டான வட்டி விகிதங்கள் மாறுபடுகின்றன. ஸோ எந்தெந்த வங்கிகளில் எவ்வளவு வட்டி விகிதம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வட்டி விகிதமாக ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் கொடுக்குறாங்க. பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரால ஏழு புள்ளி ஒரு சதவிகிதம் வட்டி விகிதத்தில் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு கொடுக்குறாங்க. கனரா வங்கியில் ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதமும், சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதமும், இந்தியன் வங்கியில ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதமும் கொடுக்குறாங்க. இதுவே இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல ஏழு புள்ளி மூன்று சதவிகித வட்டி விகிதம் கொடுக்குறாங்க. பஞ்சாப் நேஷனல் வங்கியில ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதமும், பஞ்சாப் அண்ட் சிந்த் வங்கியில ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதத்துல கொடுத்துட்டு வராங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால ஏழு புள்ளி ஒரு சதவிகிதமும், யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியால ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதமும் கொடுக்குறாங்க. ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட் திட்டத்துக்கு எந்தெந்த பேங்க்ல எவ்வளவு வட்டி விகிதத்துல கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். உங்களுக்கு மேலும் விவரங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளைகளை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.